மழையிலும் மாணவ மாணவிகளை புத்தக கண்காட்சிக்கு கட்டாயப்படுத்தி அழைத்து செல்லும் மாவட்ட நிர்வாகம். பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்ட நிலையிலும் மாணவ மாணவிகளை பள்ளிக்கு வரவழைத்து புத்தக கண்காட்சிக்கு அழைத்து செல்லும் மாவட்ட நிர்வாகம். விட்டுவிட்டு மழை பெய்து கொண்டிருக்கும் சூழலிலும் கடுமையான குளிர் வாட்டி வதைக்கிற நேரத்திலும் மாணவ மாணவிகளை அழைத்து செல்லும் காட்சிகள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் புத்தக திருவிழா நேற்றைய தினம் துவங்கப்பட்டது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் புயலின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும் சாரல் மழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை காலை முதலே ஆங்காங்கே மிதமான மழை பெய்து கடுமையான குளிர்ந்த காற்றும் வீசி வருகிறது. இந்த சூழலில்தான் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை விடுமுறை தினத்திலும் பள்ளிக்கு வரவழைத்து அவர்களை புத்தக கண்காட்சிக்கு கட்டாயப்படுத்தி மாவட்ட நிர்வாகம் அழைத்து சென்றுள்ளது. ஒவ்வொரு பள்ளிக்கும் அரசு பேருந்துகளை அனுப்பி கண் துடைப்பிற்காக கட்டாயப்படுத்தி மாணவ மாணவிகளை அழைத்து வந்து புத்தக கண்காட்சிகளை பார்க்க வைத்து வருகின்றன. விட்டுவிட்டு மழை பெய்யும் சூழலிலும் கடுமையான குளிர்ந்த காற்று வீசி வரும் சூழ்நிலையிலும் மாணவ மாணவிகளை அவதிப்படும் நோக்கில் மாவட்ட நிர்வாகம் இந்த வேலைகளை செய்து வருவதாக பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.